Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பூரி வந்து நல்லா புசு புசுன்னு எப்படி வ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பூரி வந்து எப்போதுமே நல்லா வந்து ஃபஃபியாக இருக்கிறதுக்காக நான் ஒரு பொருள் சேர்த்துருக்கேன். இந்த பொருள் வந்து ஹோஸ்ட் ஹோட்டல் மாஸ்டர் சொன்ன ரகசியம்தான். அதை நான் ஹோட்டல் மாஸ்டர்கிட்ட கேட்கும்போது இந்த பொருள் சேர்த்தோம்னா பூரி வந்து நல்லா உப்பெல்லாம் வரும்னு சொன்னாங்க. அதை தான் வந்து நான் பொருளோடு சேர்த்துருக்கேன், பூரியோடு சேர்த்துருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை, ஆஃப் கப் வந்து மைதா, டூ டீஸ்பூன் கடல மாவு, தேவையான அளவு உப்பு, சீனி வந்து ஒரு டூ டீஸ்பூன், தேவையான அளவு எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய கோதுமை மாவை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய டூ டீஸ்பூன் அளவுக்கு நான் கடல மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து மைதா மாவையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய போதுமான அளவு தேவையான அளவு சால்ட்டு, அதுக்கப்புறம் நான் ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்க்குறதுனால நம்மளுக்கு வந்து பூரி வந்து சூப்பரான கலர் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம கடல மாவு சேர்த்துருக்கோம். கடல மாவு சேர்க்கும்போது பூரி வந்து ரொம்ப நேரம் வந்து உப்பலாகவே இருக்கும், சீக்கிரத்துலேயே வந்து சாஃப்ட் ஆகாது. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய எண்ணெயும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகரு உப்பு எல்லாமே நல்லா கரையட்டும். கரைஞ்சி முடித்தோடனே நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து எப்படி இருக்கும்னா, பூரிக்கு எப்போவுமே மாவு வந்து ரொம்ப டைட்டாக தான் இருக்கணும். சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து பூரி போடும்போது நல்லா வந்து உப்பி வரும். பாருங்கள், இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பூரி பக்குவத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், மாவு வந்து ரொம்ப டைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சிருக்கேன். அதை அதையோட ரொம்ப சாஃப்டாகவும் நான் பிசைஞ்சிருக்கேன். மாவு பெனைய பெனைய ரொம்ப சாஃப்டாயிரும். ஆனால் மாவு வந்து ரொம்ப டைட்டான பக்குவத்தில் தான் இருக்கணும். அது மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து எப்படி வந்து பூரி வந்து தேய்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது சின்ன உருண்டையை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பூரி தேய்ச்சிட்டு இருக்கேன். பூரி தேய்க்கும் போது ரொம்ப வந்து மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக தேய்க்கணும். அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா உப்பலாக வரும்.
இப்போ பாருங்கள், பூரி எவ்வளோ உப்பியாக நல்லா புஷு புஷுன்னு வந்திருக்குன்ட்டு. இப்போது எண்ணெயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். எண்ணெய் காயத்துக்கு முன்னாடியே பூரியை போடக்கூடாது. பூரியை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சிருக்கணும். அப்போ தான் வந்து பூரி வந்து ரொம்ப புஷு புஷுன்னு சூப்பராக வரும். நீங்கள் இதே மாதிரி நான் சொன்ன டிப்ஸோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பூரி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் கழித்து உப்பலாகவும் இருக்கும். ஒரு முறை இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், பூரி வந்து எந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வந்திருக்குன்ட்டு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. கலரும் பாருங்கள், நம்ம சுகர் சேர்க்கறதுனால கலரும் வந்து சூப்பரான கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒயிட்டாக இல்லாமல் மைதா சேர்க்கறதுனால பூரி வந்து எண்ணெய் குடிக்காது. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு. நான் சொன்ன அளவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.